YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதன் வரிசையில் பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் மேஷ ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். இந்த நட்சத்திரக்காரர்களை பற்றி இன்றைக்கி பார்த்துடலாம். அதாவது பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரொம்ப இளகிய மனசு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் கிடைக்குது, நமக்கு மட்டும் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி வரப்போகுது, நிறைய கிரக பயிற்சிகள்லாம் வேறு வரப்போகுது. அதனால் வந்து மனசில் ஒரு அப் அண்ட் டவுன் போய்கிட்டே இருக்கும். நமக்கு இந்த தடவையாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். கவலையே படாதீங்க, நிறைய நல்ல விஷயம் பக்கத்தில் பக்கத்தில் வரப்போகுது. ஹாப்பியான மூமெண்ட்டு தான், அதனால் கவலைப்படவே வேண்டியதில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு கிரக பயிற்சிகள் இருக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி மற்றும் குரு பயிற்சி இருக்குது. இந்த நாலு பயிற்சியுமே நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் நமக்கு வந்து பிறப்பு கட்டத்தில் என்ன கிரகத்தோடு போய் உட்கார போகுது அப்படின்றத பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் உண்டு. பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே நிறைய நல்ல பலன்கள் கண்டிப்பான முறையில் இருக்கத்தான் செய்யுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, மனசு நிறைவாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம நட்புகளோடு தான் பகிர்ந்துக்கிட்டு கொஞ்சம் மனசு நிறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இந்த சூழ்நிலையெல்லாம் மாறி வீட்லேயே ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை வரப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. சனி பெயர்ச்சியில் நடக்க நடக்க திருமணம் சார்ந்த தடைகள்லாம் விலக போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாகி தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நிதானத்தை கைவிடாதீங்க. கடவுள் மேலே ஒரு ஈடுபாடு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு இனிப்பான ஒரு விஷயம், ஒரு ஸ்வீட்டோ இல்லை ஒரு சின்ன ஒரு சிட்டிக்கு சர்க்கரையோ வாயில் போட்டுக்கோங்க. இது வந்து சுக்கிரனுக்கு உண்டான விஷயங்கள், சந்தோஷத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பெண்கள் வந்து காலையில் எழுந்து ஒரு விளக்கேற்றுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கனாவே அன்றைய நாள் முழுக்கவுமே உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக போகிறதுக்கு கேரண்டியாக கொடுக்கலாம். அதாவது நெகட்டிவான பாயிண்ட்ஸ்லேருந்து நம்மளை தற்காப்பு பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு சின்ன சின்ன சறுக்குகள் இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பல நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். அடுத்து ஆண்கள். ஆண்களில் வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து வேலையில் மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்படணும்னு நினச்சவங்களுக்கு அதில் கொஞ்சம் தடைகள் வந்துக்கிட்டு இருக்கும். சம்பளம் சார்ந்த பிரச்சனைகள், பண இழப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு சனியோட பெயர்ச்சிக்கு அப்புறமா நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். வேலையில் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அந்த மாற்றம் அப்படின்றது ஆரம்பத்தில் ஒரு நெகட்டிவாக ஆரம்பித்து பாசிட்டிவாக முடியறதா தான் இருக்கும். அதனால் என்னடா இது இப்படி போயிருச்சேன்னு விரக்தி அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் மனசை நிறைவாக வச்சுக்க பழகிக்கோங்க. இதுக்கு இப்போ ஆல்ரெடி இருக்கிறதே ரொம்ப நெகட்டிவாக தான் போய்கிட்டு இருக்குது, இதில் ஏழரை சனி வேறு வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரொம்ப மனசை போட்டு நொந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த ஏழரை சனி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடியே அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கும். அதில் தான் வேலை சம்மந்தப்பட்ட நெகட்டிவான பலன்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அதை போய் உட்கார்ற சமயத்தில் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. நமக்கு கால்களில் வலி வர்றதுன்றது ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுது கால் வலி ஏற்படத்தான் செய்யும். அதிகமாக நடக்கிறது, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறது, உடல் அலுப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். அதை வச்சு வந்து ரொம்பலாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நிதானமாக இருங்க. பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது வாழ்க்கையில் அடுக்கடுக்காக வரப்போகிற சூழ்நிலையில் இருக்குது. ஸோ பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஒரு வயது வரம்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்தெந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத அந்த வயது வாரியாக பார்த்துடலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடியவங்க. சுக்கிர தசை ஒரு பத்து வருஷம் இருப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடியது சூரிய தசை, அது ஒரு ஆறு வருஷம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசை பத்து வருஷம். ஸோ இருபத்தாறு வயசு வரைக்கும் இந்த தசைகளை தான் நம்ம பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருபத்தாறு வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெண்களாக இருந்தாக்கா அந்த சமயத்தில் கல்யாணம் ஆகியிருக்கலாம். ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது பண ரீதியாகவோ இல்லைன்னா வேலை சம்மந்தப்பட்ட நமக்கு ஈஸியாக போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டு இருந்திருப்போம். அந்த இருபத்தி ஆறுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாயுடைய தசை ஆரம்பிக்குது. செவ்வாய் தசையில் வேலை நல்லா போகிற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் செவ்வாய் சனி சேராமல் இருக்க பட்சத்தில் வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தான காலகட்டமாக இருக்கும். இந்த செவ்வாய் முடிகிற காலகட்டத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை இழுத்து விடும். வேலையிலையும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துலேயும் சலசலப்புகள் வர்றது, குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள், ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் போகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரத்துக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஒரு முப்பது வயதை கடக்கிற சமயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதாவது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஆர்கியூமெண்ட் வர்றதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் தசையில் தான் நிறைய பட் நிறைய பேருக்கு பிரிவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் வரும். ஸோ இந்த தசை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் இந்த ஆர்குமெண்ட்லாம் போகுது அப்படின்றத நீங்கள் சுதாரிப்போடு ஹேண்டில் பண்ணிங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். மேக்ஸிமம் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்றத நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நார்மலாகவே பரணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க தான். சண்டை போட்டாலும் உடனே சமாதானமாகக்கூடிய நபர்களும் அவங்க தான். ஸோ இருந்தாலும் இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்றத மைண்டில் வச்சிங்கன்னா பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறமா நமக்கு வரக்கூடியது ராகுவுடைய தசை. செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கப்புறம் ராகு தசை வரும். இது வந்து பத்தொம்போது வருஷம் வரும். இந்த பத்தொம்போது வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தசை தான் போகும். ஸோ ராகு தசையில் நமக்கு வந்து சுக்கிரனுடைய அதிபதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ராகு தசையில் பல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதில் நெகட்டிவான பலன்கள் அப்படின்றது முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ராகு தசை போகும்போதோ இல்லை ராகு புக்தி நடக்கும்போதோ நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் லாக் பண்ணுற மாதிரியான கிரகங்கள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இதுக்காகவே தனியாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், நீங்கள் சேனலில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ராகுவின் பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியாக கொடுக்கும் நமக்கு கெடு பலன்கள் அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்கேன். லாக் பண்ணாத அளவுக்கு, அதாவது லக்னத்தையோ இல்லை குருவையோ ராகுவும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னரில் லாக் பண்ணுற மாதிரியாக இருக்கிற பட்சத்தில் உடல் உபாதைகள் வரலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆன்மீகமாக நம்மளை வந்து திருப்பி விட்டுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. சனியும் ராகுவும் சேர்ற பட்சத்தில், அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா ராகு தசையும் வருது, சுக்கிரனோட நட்சத்திரமும் கூட, இது எல்லாம் சேர்ற பட்சத்தில் நமக்கு பணமழை அப்படின்றது நிச்சயமான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம பார்க்காத அளவுக்கு நல்ல வருமானங்களை ஈட்டி தரக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலை அப்படிங்கிறத நிச்சயமாக நடத்தியே தீரும். ஆல்ரெடி எங்களுக்கு ராகு தான் போய்கிட்டு இருக்கு, அப்படி ஒன்றும் பெரிய நல்ல விஷயம் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் மாற மாற தான் நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துக்கு வந்து ஏழரை சனி வருது இல்லையா, அந்த சமயத்தில் ராகு போய்கிட்டு இருக்க பட்சத்தில் சனியும் ராகுவும் சேருது அப்படின்றதுனால நம்மளுடைய நட்சத்திரமும் அதோட சேர்ந்துருது. இந்த மூணு கிரக சேர்க்கைகள் நடக்கிற பட்சத்தில் நமக்கு வருமானங்கள் கை கூடும். அதுலேயும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் போய் உட்கார போகிறார். ராகு பதினொன்றில் போய் உட்காந்ததுக்கு அப்புறமா சொல்லவே வேண்டாம், அதிகபட்சமான லாபங்கள் அப்படின்றது வந்தே தீரும். அதில் ராகு தசை போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் பணமழை வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது பணம் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு காலம். சேர்த்து வச்சு அதாவது வீடு வாசல் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. ரொம்ப நிதானமாக இருங்க. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நமக்கு வந்து பரிகாரமாக எல்லாமே மாறப்போகுது அப்படின்றத நினச்சிக்கோங்க. அதாவது கஷ்டப்பட்டவங்க கண்டிப்பாக நல்லா இருக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒன்று நைட்டுன்னா ஒன்று பகல், அந்த மாதிரி தான். கஷ்டப்பட்டோம்னாக்கா சுகமாக வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி நல்ல காலம் பிறக்க போகுது. மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், அதாவது பதினாறு வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் அதுக்கப்புறம் சூரியனும் போய்கிட்டு இருக்கும். அது வரைக்கும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல படிப்பில் தான் இருப்பாங்க. இந்த சந்திரதசை வரும்போது கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் பொறுமையாக உட்காந்து பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுங்க. எடுத்தும் கவுத்துன்னு அவங்கக்கிட்ட சண்டைக்கு நின்னீங்கன்னா அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. நிதானமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசி இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு படிப்போட என்ன முக்கியத்துவமோ அதை நீங்கள் சொல்லி கொடுங்க. அதை சொல்ல சொல்ல அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. சந்திரன் வந்து அறிவுரைகளை கேட்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சந்திரதசை பத்து வருஷம் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் பாசிட்டிவாக இருப்பாங்க, அடுத்த நாளே நெகட்டிவ் ஆகிடுவாங்க. இவங்க படித்த கொஷின்ஸ் வந்து எக்ஸாமில் வரலன்னு வச்சுக்கோங்க, எனக்கெல்லாம் வராது, எனக்கு நல்ல டைமே இல்லை அப்படின்னு அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஸோ அவங்க கான்ஃபிடென்ஸ் அடிக்கடி உடையும் ஏறும். நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற பட்சத்தில் அவங்களால எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்றத நினச்சிக்கோங்க. இந்த சந்திரதசை நடக்கிற காலகட்டத்தில் படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலைத்துறையை சார்ந்த படிப்பு தான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. கலை சார்ந்த விஷயங்களை அவங்க படிக்கும் பொழுது, அதுவும் சுக்கிரனோட நட்சத்திரம் இல்லையா, கலை தொடர்போடு படிக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்தே தீரும். கோச்சார பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சனி வந்து ஏழரை சனியாக ஆரம்பிக்க போகுது. அதற்குண்டான எதிர்விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் சின்ன சின்னதாக வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நல்ல பலன்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு, வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அப்படின்ற விஷயமும் கண்டிப்பாக நடக்கத்தான் போகுது. வேலைக்கு உணவு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதிகபட்ச வேலை, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க, உடற்பயிற்சி செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் செய்கிறது காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கம் வச்சிங்கனாவே சனியுடைய அந்த ஒரு பீடிகை உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. ஏதோ மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து ராகு பெயர்ச்சி. பன்னெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து பதினோராவது வீட்டுக்கு போகிறாரு, லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. லாபமான ஒரு சூழ்நிலை, எந்த விஷயத்தையுமே தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ராகு வந்து அளவு கடந்த பொருளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் அவர் பதினோராவது வீட்டுக்கு போகிறதுனால நமக்கு பல நல்ல மாற்றங்கள், அதாவது பண ரீதியான முன்னேற்றங்கள் வர்றது, பரிசு பொருட்கள் வர்றது, திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இது எல்லாத்தையுமே எதிர்பார்க்கலாம். கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து நமக்கு ஆறாவது வீட்டில் இருக்குது. ரோகஸ்தானத்தில் இருந்த கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருது. ஆன்மீகமான உலா போகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞானம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் மேலே ஒரு ஆர்வம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படும். ஆன்மீகமான ஒரு தாட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஊருங்களுக்கு போகலாமா, பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல போய் தியானம் பண்ணலாமா அப்படின்லாம் தோணும். ஸோ உங்களுடைய மனசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக போகிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குருவுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இரண்டாவது வீட்டில் இருந்த குரு மூன்றாவது ஸ்தானமான தைரியஸ்தானம் மற்றும் சகோதர ஸ்தானத்துக்கு போகிறார். அதாவது எதுவாக இருந்தாலும் என்னால் முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாரு. பண ரீதியான முன்னேற்றங்களும் உண்டு, தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் நமக்கு கொடுப்பாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பு மரியாதையை தேடி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மொத்தத்தில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பல நல்ல மாற்றங்களை அடுக்கடுக்காக கொண்டு வரப்போகுது அப்படின்றதுல கடுகளவு மாற்றமும் கிடையாது. அடுத்து பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கான தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தோஷம் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் தோஷப்படுது அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மனசு சார்ந்த விஷயங்கள், சந்திரன் தான் மனோகாரகன் அப்படிங்கிறதுனால அடிக்கடி தாட்ஸ் எல்லாமே நெகட்டிவாகவே வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு பாசிட்டிவாக நடந்தால் கூட அதை நெகட்டிவாக எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு யோசிப்போம். முகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிரிப்பை பார்க்கவே முடியாது. ஒரு எயிட்டி பர்சன்ட் சிரிச்சுட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் அடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு அதை சோகமாக வச்சுப்பீங்க. ஸோ இது எல்லாத்தையும் தான் வந்து சந்திரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். பெண்கள்கிட்ட ஆர்குமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அம்மா கிட்டேயும் வந்து ஆர்குமெண்ட்டு, கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்ககிட்டையும் ஆர்குமெண்ட் வரும், ஒய்ஃப் கிட்டேயும் அதிகபட்சமாக ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட வேலை செய்யக்கூடிய பெண்கள்கிட்டையும் ஏதாவது ஒரு கருத்து முரண்பாடுகள் வந்துக்கிட்டு இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரதோஷம்னா இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தண்ணி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தான் நமக்கு ஆரோக்கிய குறைபாடும் வரும். ஜலதோஷம் வர்றது, தலைவலி வர்றது, அடிக்கடி ஜுரம் வந்துடுறது, ரன்னிங் நோஸ்லாம் வரும் இல்லையா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து தோஷமாகுது. ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அம்மனுடைய வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. அதே மாதிரி வெள்ளை கலர் யூஸ் பண்ணுங்க. முத்து முடிஞ்சதுன்னா வாங்கி அது மோதிரமாக போட்டுக்கோங்க. பெண்களாக இருந்தால் அது ஒரு மாலையாக வாங்கி கூட போட்டுக்கலாம். ஸோ முத்து யூஸ் பண்ணணும், வெள்ளை கலர் யூஸ் பண்ணணும். அடுத்து நெத்திக்கு விபூதி இட்டுக்கோங்க. இது பண்ணினாலே போதுமானது. பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக உங்களை வந்து அடைஞ்சே தீரும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பான முறையில் பண்ணியே தீரணும். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். உங்களால் முடியும் பொழுது அங்கே போய் நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த படம் வாங்கி வீட்டில் வச்சு ரெண்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா போதும். அதிகபட்சமான நல்ல வாய்ப்புகள் உங்கள் வாசப்படியை தட்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஏழரை சனி போகுது அப்படின்றனால காக்காவுக்கு உணவு வைக்கிறது, அப்படி இல்லைன்னாக்கா முடியாதவங்களுக்கு, அதாவது செருப்பு இல்லாத நபர்களுக்கு அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது. உங்களுடைய செருப்பு ரொம்ப கிழிஞ்சி போயிருந்தால் சட்டுன்னு தூக்கி போட்டு புது செருப்பு வாங்கிடுங்க. தேய தேய செருப்பு போடும்பொழுது உங்களுக்கு வேலையில் அதிகபட்சமான பின்னடைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பரணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.